நடிக்கவே தேவையில்ல, குடும்பமே உட்கார்ந்து சாப்பிடலாம். நடிகை மீரா ஜாஸ்மினோட சொத்து மதிப்பு பத்தி தெரியுமா உங்களுக்கு? அழகான கியூட் நடிகையான மீரா ஜாஸ்மின் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு பல மொழி படங்கள்ல ஏராளமான படங்கள்ல நடிச்சு மக்களோட மனச கவர்ந்த நடிகையா இருந்துட்டு வராங்க. நாற்பத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய மீரா ஜாஸ்மினுக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. ரன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான நடிகை மீரா ஜாஸ்மின் தன்னோட அழகான கண்களை உருட்டி உருட்டி ரசிகர்களை வசியம் பண்ணாங்க. முதல் படத்துக்கு கிடைச்ச வரவேற்புக்கு அப்புறமா புதிய கீதை, ஆஞ்சநேயா, ஆயுத எழுத்து, மெர்க்குரி பூக்கள், பரட்டை என்கிற அழகு சுந்தரம் அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சு பேர் எடுத்தாங்க. விஷால் கூட இணைஞ்சு சண்டைக்கோழி படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அவங்களோட கியூட்டான ரியாக்ஷன், அடாவடி செய்யக்கூடிய பெண் அப்படின்னு நல்ல நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவுல டாப் நடிகர்களான விஜய், மாதவன், பரத், அப்புறம் அஜித் இவங்க எல்லார் கூடயும் ஜோடி சேர்ந்து நடிச்ச பெருமையும் இவங்களுக்கு இருக்கு. தமிழ் படங்கள் மட்டும் இல்லாம மலையாளத்திலயும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க இவங்க. தெலுங்குல ரவி தேஜா கூட நடிச்ச பத்ரா படம் வசூல அள்ளினதுக்கு அப்புறமா தெலுங்குலயும் அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி பிஸியா நடிச்சிட்டு வந்தாங்க. படங்கள்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் துபாயை சேர்ந்த இன்ஜினியர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் கருத்து வேறுபாடு காரணமா கணவரை பிரிஞ்சு அவர்கிட்ட விவாகரத்தும் வாங்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி உடல் எடை கூடி ரொம்பவுமே குண்டா இருந்த மீரா ஜாஸ்மின் விஜயகாந்துக்கு ஜோடியா மரியாதை அப்படிங்கிற படத்தை நடிச்சாங்க. அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால படவாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி பல உடற்பயிற்சி செஞ்சு எடையை குறைச்சு மீரா ஜாஸ்மின் நீண்ட நாட்களுக்கு பின்னாடி ஜெயராமுக்கு ஜோடியா மகள் அப்படிங்கிற மலையாள படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்லயும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில மீரா ஜாஸ்மின் தன்னோட நாற்பத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரசிகர்கள் நிறைய பேரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில அவங்களோட சொத்து மதிப்பு பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அறுபது கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய Meera Jasmine Mini Cooper, Skoda, Benz மாதிரியான சொகுசு கார்களையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னை, எர்ணாகுளத்துல சொந்தமா வீடும் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. மீரா ஜாஸ்மின் கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி விவாகரத்து செய்ய முன் வந்ததா தகவல் வெளியாச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, விவாகரத்து வாங்கிட்டாங்களா இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்களா அப்படிங்கறத பத்தின தகவல் எதுவுமே வெளியாகவே இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி மீரா ஜாஸ்மின் இயக்குனர் லோகிதா தாஸை காதலிக்கிறதாவும் தகவல் வெளியாச்சு. இயக்குனர் ஏ கே லோகிதாஸ் இயக்கத்துல மீரா ஜாஸ்மின் முதல் முறையா நடிச்ச மலையாள படமான சூத்திரதாரன் அப்படிங்கிற படத்தின் மூலமா ரெண்டு பேரும் நெருங்கி பழகின நிலையில கஸ்தூரிமான் படத்துல ரெண்டு பேரும் காதலிக்கிறதா தகவல் வெளியாச்சு. மீரா ஜாஸ்மின் புதுமுகம் அப்படிங்கறதால அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா லோகிதாஸ் அதை மறுத்துட்டாரு. இதே மாதிரி கர்நாடக பாரம்பரிய இசைக்கலைஞரான உப்பலப்பு ராஜேஷ் அப்புறம் மீரா ஜாஸ்மின் ரெண்டு பேரும் காதலிக்கிறதாவும் கூட டேட்டிங் போறதாவும் கூட தகவல் பரவுச்சு. ஆனா அவங்களோட காதல் நீண்ட நாட்கள் நீடிக்கலையா. கடைசியில தான் அனில் ஜான் டைட்டன்ஸ் அப்படிங்கிறவரை மீரா ஜாஸ்மின் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மீரா ஜாஸ்மின் சினிமால நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. கனவுல கூட நடிகை ஆகணும் அப்படின்னு அவங்க நினைச்சது இல்லையா. ஸ்கூல் டிராமாவில கூட நடிச்சது கிடையாது. எனக்கு டான்ஸ் ஆட தெரியும், என்ன நான் அழகா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டதே கிடையாது. லோகிதாஸ் தான் என்னோட குரு, அவர் தான் என்ன சினிமாவில அறிமுகம் செஞ்சு வச்சாரு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில மீரா ஜாஸ்மின் பேசியிருக்காங்க.